முளைக்கட்டின கேழ்வரகு கொஞ்சம் இருந்தது. இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான தோசை ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது கூட வந்து ஒரு கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸி ஜாரில் நல்லா அடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக்க வேணாம், நான் கொஞ்சம் தண்ணியாக்கிட்டேன். ஓரளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை தோசைக்கல்லில் ஊற்றி அப்படியே எடுத்துக்கலாம். சூப்பராக வந்துச்சுங்க தோசை. ஒரு இன்ஸ்டன்ட் தோசைங்க இது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டயட்டில் இருக்கிறவங்க இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். இதில் கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹெல்த்துக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கொஞ்சம் மைக்ரோ கிரீன்ஸ் ட்ரை பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருந்தது. அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். சரியாக வளரல. அது என்ன ரீசன்ன்றது தெரியல. அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெள்ளரிக்காய், கேரட் இதையும் இந்த மைக்ரோ கிரீன்ஸையும் வச்சு அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது ஒரு ஹெல்த்தியான மீல் பிளானிங்காக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மைக்ரோ கிரீன்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நானும் இதை ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே சொல்கிறேன், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. மதியம் லஞ்ச் வந்து அன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தேன்.